Standard old advance Tamil book back question answer பார்த்துட்டு வரோம். பாடம் 4 பொது ஓம உருபுகள். போல, புரைய, ஒப்ப, உரள, மான, கடுப்ப, ஈய, ஏய்ப்ப, நேர, நிகர. இந்த 10ம் பார்த்தீங்க அப்படின்னா செய என்னும் வினையெச்ச வாய்ப்பாட்டில் அமைந்த ஓம உருபுகள். இந்த அன்ன, இன்ன இது இரண்டும் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பு பெயரெச்சம் அமைந்த ஓம உருபுகள். என்பவும் பிறவும், அதாவது இது ஒரு 10, இது ஒரு 2, இது 12 மட்டும்தானா அப்படின்னா இல்லை. என்பவும் பிறவும், பிறவும் அப்படின்றதுனால இன்னும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது எதுன்னு கேட்டாக்க ஏற்ப, அணைய, இகல, எதிர, சிவன, மலைய முதலியனவும் ஓம உருபுகள். இங்கே வந்து ஒரு 6 இருக்குது. இது 6 மட்டும்தானான்னா இல்லை, இன்னும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம இந்த முதலியன அப்படின்னு ஒரு வார்த்தையை படிச்சிருப்போம். முதலியன அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இது மாதிரி இன்னும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த ஆகியன என்பன அப்படின்னா அது மட்டும்தான் அர்த்தம். இந்த முதலியனவுக்கு பதில் என்பனன் வந்து இருந்துச்சுன்னா இந்த 6 மட்டும்தான் அர்த்தம். முதலியன அப்படின்னா இன்னும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். வினா வகைகள் பாருங்க. வினா வந்து 6, வினா 6 வகைப்படும். விடை வந்து 8 வகைப்படும். ஓகேங்களா? அங்கே பாருங்க. அறிவினா, அறியாவினா, ஐயுறல் ஐயவினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் அப்படின்றாங்க. அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் தரும் வினா என வினா வந்து 6 வகைப்படும். இப்போ பாருங்க, அறிவினான்னா என்ன? ஒன்று நமக்கு தெரியும், அப்படி தெரிஞ்சிருந்தாலும் அது மற்றவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சிருது. இப்போ வந்து என்ன சொல்கிறாரு, ஒரு ஆசிரியர் வந்து இருக்கிறாரு, அவர் வந்து ஸ்டூடெண்ட்ஸை கேட்குறாரு, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் அப்படின்ட்டு. டீச்சருக்கு தெரியாதா? தெரியும். பசங்களுக்கு தெரியுமா அப்படின்றத செக் பண்ணிக்கிறாரு. அது வந்து அறிவினா. அறியாவினா இதே கொஸ்டினை ஸ்டூடெண்ட்டு டீச்சர்கிட்ட கேட்குறான். அப்போனா ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியலன்னு அர்த்தம். டீச்சரை தெரியும் செக் பண்ணலான்னு கேட்கல, அவனுக்கு தெரியல. சார் சிலப்பதிகாரத்தை யார் சார் இயற்றினாங்க அப்படின்னு கேட்குறான் அப்படின்னா அது அறியாவினா, அல்லது ஏதாச்சும் டவுட் கேட்குறான் அப்படின்னா. ஐயுறல் அப்படின்னா ஒரு கிளியர் இல்லை உனக்கு மேலே. சரி, இப்போது அதே கொஸ்டினை சிலப்பதிகாரத்தை எழுதுனது வந்து இளங்கோவடிகளா இல்லை சீத்தலை சாத்தனாரா அப்படின்ட்டு தெரியல அப்படின்னு கேட்குறான் அப்படின்னா, ரெண்டுத்த சொல்லி கேட்குறான் அப்படின்னா அது வந்து ஐயவனா. இல்லை கீழே கயிறு இருக்குது பார்த்து அது கயிறோ பாம்போ இந்த மாதிரியெல்லாம் வர்றது வந்து ஐய வினா. அதுக்கடுத்து குழல் வினா. குழல் வினானா நம்ம ஒருத்தர்கிட்டேருந்து ஒன்று வாங்கிக்கிறதுக்காக, இப்போ கடையில் போயிட்டு பருப்பு இருக்கா அப்படின்னு கேட்கான் அப்படின்னா எது கேட்குறான் அவன்? குழல் வாங்கிக்கிறதுக்காக கேட்குறான். கொடை வினா.
இப்போது உங்ககிட்ட 2 புக்கு இருக்குது, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறீங்க. இப்போ உங்ககிட்ட 2 திருக்குறள் புக்கு இருக்குது, அது வந்து உங்கள் நண்பர்கிட்ட கேட்குறீங்க, உங்ககிட்ட திருக்குறள் புக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. ஏன் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, அவர்கிட்ட இல்லைன்னா இந்த ஒன்று வந்து நீங்கள் கொடுத்துலான்றதுக்காக கேட்குறீங்க. அது வந்து நீங்கள் கொடை செய்யலாம் அப்படின்றதுக்காக கேட்குறீங்க. இது வந்து கொடை வினா. அதுக்கடுத்து ஏவல் வினா. ஏவல் வினா அப்படின்னாக்க, இப்போது நீ வந்து கடைக்கு செல்வாயா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கடைக்கு போ அப்படின்னு அர்த்தம். அது வந்து ஏவல் வினா. பாருங்க, அறிவினா. அதாவது இச்சூத்திரத்திற்கு பொருள் என்ன என ஆசிரியர் தனக்கு விடை நன்கு தெரிந்திருந்தும் மாணவர்களுக்கு தெரிகிறதா என அறிந்து கொள்வதற்காக கேட்கும் பொழுது இவ்வினா அறிவினா எனப்படுகிறது. அதாவது டீச்சருக்கு தெரியும், இது பையன் வந்து பையனுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்குறாரு, ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியுதா அப்படின்ட்டு. அதே மாதிரி அரியா வினா. இது வந்து மேலே கூறிய வினாவை விடை அறிவதற்காக ஆசிரியரிடம் மாணவர் கேட்டால், அதே வந்து ஸ்டூடெண்ட் கேட்குறான், சார் இது இந்த ஃபார்முலா என்ன சார் அப்படின்னு கேட்டாக்க அது வந்து அரியா வினா. கீழே கிடப்பது பாம்போ கயிறோ. இது வந்து ஒரு பொருள் இதுவா அதுவா அப்படின்னு தெளிவு பெறத்துக்காக கேட்கறது தான் வந்து ஐய வினா. ஐய வினா அப்படின்னா அதுவா இதுவா அப்படின்ற டவுட்டு தெளியறதுக்காக கேட்கறது. ஐயம்னா பயம் கிடையாது. தமிழ் புத்தகம் உள்ளதா என கடைக்காரரிடம் கேட்டான் அப்படின்னா அந்த புக்கு வாங்குறதுக்காக கேட்குறான், அதனால கொழல் வினா. அந்த ஏழைக்கு சட்டை இல்லையா, அந்த ஏழைக்கு சட்டை கொடுக்க வேண்டும் என்னும் எண்ணத்துடன் கேட்கப்படும் வினா. இது வந்து கொடை வினா. இனிமேல் ஒழுங்காக படிக்கிறாயா என பெற்றோர் தம் மக்களிடம் கேட்கும் வினா. அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமேல் ஒழுங்காக படிப்பா அப்படின்ட்டு சொல்கிறாங்க, அதுதான் வந்து ஏவல் வினா. விடை பார்த்தீங்க அப்படின்னா 8 வகைப்படும். சுட்டு, மறை, நேர், ஏவல், வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி எனும் எண், அதாவது 8ன்னு அர்த்தம். நிறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையின் நேர்ப. இதில் வந்து புது புக்கில் கொடுத்துருப்பாங்க. இந்த சுட்டு, மறை, நேர் இது மூன்றும் வந்து நேரடியாக விடை, நேரடி விடை, நேரடியாக இதுக்கு வந்து விடை கிடைச்சிரும். மற்றது வந்து ஏவல், வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி இதெல்லாம் வந்து மறைமுகமாக கிடைக்கும். சுட்டு விடை அப்படின்னா ஒரு கொஸ்டின் கேட்குறான், இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாக்க அங்கே இருக்குது, அந்த மாதிரி ஏதாச்சும் சுட்டி சொல்கிறது, இது வந்து சுட்டு விடை. அதே மாதிரி மறை விடை அப்படின்னு சொன்னாக்க, மறை விடைனா அதிலே இருக்குது, மறுத்து கூறுறது. நீ இதை செஞ்சியா அப்படின்னா செய்யலை அப்படின்னு. பாட்டு ஒன்று வரும், குழந்தைங்க பாட்டு, Johnny Johnny yes papa, eating sugar no papa, open your mouth Aha ஹான்ட். அதில் வந்து குழந்தை சொல்லும் ஈட்டிங் சுகர் நோ பாப்பா அப்படின்னா என்ன? அது மறை விடை, மறுத்து கூறுறது. நேர் விடை அப்படின்னா ஆமாம் நான் சாப்பிட்றேன், ஓகேவா? கேட்குற கேள்விக்கு பாசிட்டிவாக பதில் சொல்லிட்டா அது வந்து நேர் விடை. இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கொஸ்டினுக்கு நேரடியாக ஆன்சர் கிடச்சிரும். அதனால் இது வந்து நேரடி விடை வகைகள்.
ஏவல் விடை அப்படின்னா கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்டாக்க நீயே போ அப்படின்னு சொன்னோம்னா அது ஏவல். நம்மளுக்கு சொல்கிறாங்க, நம்ம அவங்களே போக சொல்கிறோம். வினாதல், நீ வந்து சினிமாவுக்கு வரியா அப்படின்னா ஏன் வராமல் இருப்பேனா அப்படின்னு கேட்டா, அதாவது அவங்களோட கொஸ்டினுக்கு நம்ம இன்னொரு கொஸ்டினை வந்து ஆன்சராக தரோம், வராமல் இருப்பேனா அப்படின்ட்டு. உற்றது உரைத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ ஏன் கிளாஸ்க்கு வரல அப்படின்னா எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு. இது வந்து உற்றது உரைத்தல், என்ன ஆச்சோ என்ன நேர்ந்ததோ அதை சொல்கிறாங்க. உருவது கூறல், நீ வந்து நாளைக்கு விளையாட வருவியா அப்படின்னா எனக்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து உருவது கூறல், வந்து விளையாடுனா எனக்கு கால் வலிக்கும். இனமொழி, இது என்ன அப்படின்னா நீ கவிதை எழுதுவியா அப்படின்னா கவிதை எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லாமல் நான் வந்து கட்டுரை எழுதுவேன் அப்படின்ட்டு அதுக்கு இணையாக இருக்கிற வேறு ஒன்றை சொல்கிறது தான் வந்து இனமொழி. இங்கே பாருங்கள், இந்த கடைக்கு எந்த வழியில் போக வேண்டும் எனும் வினாவிற்கு இந்த வழியில் என சுட்டி காட்டுறது. இப்படி போங்க, இந்த வழியாக போங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து சுட்டு விடை. பொய் பேசுவாயா அப்படின்னு தாய் குழந்தையிடம் வினவ குழந்தை மாட்டேன் என்று மறுத்து கூறுவது மறைவிடை. பாடம் படித்தாயா, நான் படிச்சிட்டேன் படித்தேன் அப்படின்னு பாசிட்டிவாக சொல்கிறது நேர்விடை. கடைக்கு போகிறாயா, நீயே போ, இது வந்து ஏவல் விடை. பாடம் படித்து வந்தாயா என வினவினால் படிக்காமல் வருவேனா என மற்றொரு வினாவை விடையாக தொடுப்பது தான் வினாதல் விடை. அவருக்கே நம்ம ஒரு வினாவை வந்து விடையாக வைக்கிறோம், அதுதான் வந்து வினாதல் விடை. பாடம் படித்து வந்தாயா என வினவினால் காய்ச்சல் வந்தது, அதாவது உற்றது குரல். ஏற்கனவே அவருக்கு வந்து காய்ச்சல் வந்துச்சு, அதுதான் வந்து உற்றது உரைத்தல் விடை. உற்றது இதுன்னா பாஸ்ட் டென்ஸ், உற்றது என்ன நடந்துச்சோ அதை சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பள்ளிக்கு வருவாயா அப்படின்னா தலை வலிக்கும். ஏன் பாடம் நடத்துறதை கவனிச்சா தலை வலிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து உருவது குரல், நான் பள்ளிக்கு வந்தேன்னா எனக்கு வந்து தலை வலிக்கும் அப்படின்னு சொல்கிறது. சின்ன குழந்தை பாட்டு, இதோட ஆடியோ மட்டும் ப்ளே பண்ணுறேன் கேளுங்க.
தோட்டத்துக்கு போயேன் ராமா,
நரிகள் வருமே அம்மா,
மாடு மேய்ச்சுவா ராமா,
மாடு முட்டிடும் அம்மா,
அடுப்பு மூட்டு ராமா,
கை சுடுமே அம்மா,
பாடம் படியேன் ராமா,
பல்பம் இல்லை அம்மா.
இதுதான் வந்து உருவது கூறல், சரிங்களா? நிலத்துக்கு போக சொன்னால் என்ன சொல்கிறான்? நரிங்கல் வரும் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அடுப்பு மூட்டை சொன்னால் கை சுட்டுக்கும் அப்படின்னு சொல்கிறான். மாடு பிடிச்சி கட்டுனா மாடு முட்டிடும் அப்படின்னு சொல்கிறான். இதுதான் வந்து உருவது கூறல் விடை. தமிழ் பாடப்புத்தகம் உள்ளதா எனும் வினாவிற்கு கடைக்காரர் கணக்கு புத்தகம் இருக்கிறது இப்படி சொன்னால், இவர் கேட்டது ஒன்று, தமிழ் புக்கு கேட்குறாரு, அவர் என்ன சொல்கிறாரு? கணக்கு புக்கு இருக்குது அப்படின்றாரு. அதாவது அதற்கு தொடர்புடைய இன்னொன்றத்தை சொல்கிறது தான் இனமொழி விடை. அவர் என்ன அர்த்தம், ஓகே இது இல்லை இதாச்சும் வாங்கிக்குவாரா அப்படின்ற எண்ணத்தில் சொல்கிறாரு. அதே மாதிரி உங்களை யாராச்சும் கொஸ்டின் கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து கவிதை எழுத தெரியுமா, இல்லை கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் நீ வந்து பாட்டு பாடுவியா, இல்லை நான் டான்ஸ் ஆடுவேன், இதெல்லாம் வந்து இனமொழி விடை. Question answer. மாறுபட்ட தன்மையுடைய ஓம உருபு எதுன்னு கேட்டிங்கனாக்க அன்ன இன்ன, இது ரெண்டும் வந்து குறிப்பு பெயரெச்சம். போல புரைய ஒப்ப உருள மான கடுப்ப ஈய ஏய்ப்ப நேர நிகர, இதெல்லாம் செய எனும் வினையச்ச வாய்ப்பாட்டில் அமைந்த ஓம உருபுகள். கீழுள்ளனவற்றுள் எது ஓம உருபு இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா பகர இல்லை. நேர நிகர ஒப்ப உருள மான கடுப்ப ஈய ஏய்ப்ப அன்ன இன்ன இதெல்லாம் வந்து ஓம உருபு தான். அது மட்டும் இல்லாமல் ஏற்ப அணைய இகல எதிர சிவன மலைய இதெல்லாம் இருக்குது. கீழுள்ளனவற்றுள் எதில் அறிவினா உள்ளது? இதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே வந்து சூட் ஆகலை. ஆசிரியர் நீ நேற்று எங்கே சென்றாய், இதுவும் கூட அறியாவினா தான். நேற்று ஸ்டூடெண்ட் ஸ்கூலுக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, கிளாஸ்க்கு வரல, அவர் எங்கே போயிருக்கிறாரு அப்படின்னு அவருக்கு தெரியாது, அதனால தான் கேட்குறாரு. ஒரு வேளை சாருக்கு தெரியும் நேற்று அவன் வந்து கட் அடிச்சுட்டு சினிமாவுக்கு போனான் அப்படின்னு அவருக்கு தெரியும், தெரிஞ்சுட்டே கேட்குறாரு அப்படின்னா இது வந்து அறிவினா வரும். அதனால் ஓரளவுக்கு இது வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இது அவர் தெரியாமல் கேட்குறாருன்னா இது அரியா வினா. மாணவர் பார்த்தீங்கன்னா இது பாம்போ கயிறோ, இது வந்து ஐய வினா, உங்களுக்கே தெரியும். நண்பன் உனக்கு பணம் இல்லையா, நான் தருகிறேன் அப்படின்னா இது வந்து கொடை வினா. ஓகேங்களா. பெற்றோர் இனிமேலாவது ஒழுங்காக படிப்பாயா அப்படின்னா இனிமேல் ஒழுங்காக படிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஏவல் வினா. அதுக்கு இந்த அறிவினாவுக்கு எதுவுமே வந்து சூட் ஆகலை. ஒரு வேளை ஆகும் அப்படின்னா இது மட்டும்தான் ஆகும். ஏன்னா டீச்சர் வந்து எங்கேயோ அவனை பார்த்துக்கிறாரு, அதனால தான் நீ நேற்று எங்கேப்பா போன அப்படின்னு கேட்குறாரு. ஒரு வேளை இது ஆகலாம், அப்படி இல்லை அப்படின்னா எதுவுமே ஆகாது. Thank you.